இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஒனேசிமுஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ஒனேசிமுஸ் என்பவர் திருத்தூதர் பவுலினுடைய அன்பு சீடராக இருந்தார் என்றும், இவர் கொலோசே நகரத்தில் இருந்த மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் பிலமன் என்று சொல்லப்படுகிறவர், அவரிடத்துல அடிமையாக இருந்தவர். ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னுடைய அந்த எஜமானரிடமிருந்து தப்பித்து ஓடி ரோமையில் இருந்த திருத்தூதர் பவுலிடத்துல இவர் தஞ்சமடைகிறார். பிறகு திருத்தூதர் பவுல் இந்த ஒனேசிமுஸ் தன்னோடு இருப்பது முறையல்ல என்று புரிந்து கொண்டு ஒரு கடிதம் பிலமனுக்கு எழுதி, என்னுடைய அன்பு மகன் ஒனேசிமுஸை நீங்கள் மறுபடியும் உங்களுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அடிமையாக அல்ல அப்படி என்று ஒரு கடிதத்தை கொடுத்து ஒனேசிமுஸை பிலமினிடத்தில் அனுப்பி வைக்கிறார். இவரை அன்பு சகோதரராக ஏற்றுக்கொண்ட பிலமின் இவரிடத்தில் பாசத்தோடும் பரிவோடும் இருக்கிறார். பிறகு பிலமினிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்று மறுபடியும் திருத்துதர் பவுலிடத்தில் வந்து சேர்ந்தார் என்றும், திருத்துதர் பவுலிடத்தில் இவர் ஆன்மீக காரியங்களை கற்றுக்கொண்டு பிறகு எபேசு நகரத்தினுடைய ஆயராகவும் உயர்த்தப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இயல்பிலேயே மிகச்சிறந்த பேச்சாற்றலை கொண்ட இந்த புனித ஒனேசிமுஸ் எபேசு நகரத்தினுடைய ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் மக்களை விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் இவர் உறுதிப்படுத்தினார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு கிபி தொண்ணூற்றி ஐந்தில் இவர் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இந்த புனித ஒனேசிமுசனுடைய வாழ்வு அடிமையாக இருந்த ஒருவரை எப்படி ஆயராக உயர்த்தி இன்றைக்கு ஒரு மறைசாட்சியாக ஒரு புனிதராக நம்முன் இறைவன் இன்றைக்கு உயர்த்தியிருக்கிறார். புனிதத்துவத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே தடையல்ல, எந்த நிலையுமே தடையல்ல. யாராக இருப்பினும் எந்த நிலையில இருந்தாலும் இறைவன் திருமுன்னிலையில நீங்களும் நானும் தகுதியானவர்கள், புனிதத்துவத்திற்கு வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்கிற அழகான உண்மையைத்தான் இந்த புனித ஒனேசிமுசனுடைய வாழ்வு நமக்கு தெரிவிக்கின்றது. அன்புமிக்கவர்களே, தவக்காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான ஒழுங்குகளில் நோன்பு என்பது முக்கியமானது. நேற்றைய வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எப்படி இறைவேண்டல் செய்ய வேண்டும், நாம் எப்படி நோன்பு இருக்க வேண்டும், நாம் எப்படி தான தர்மங்கள் பிறரன்பு செயல்களில் ஈடுபட வேண்டும் என்பதை மிக தெளிவான விதத்தில் நமக்கு நேற்று விவரித்திருந்தார். அதிலும் குறிப்பாக நோன்பு இருக்கிற பொழுது வெளிவேடமற்றவர்களாய் இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த அளவில் உண்மையான நோன்பை நாம் இருக்கிற பொழுது இறைவன் மறைவாய் இருந்து நம்மை பார்த்து நம்மை அவர் ஆசிர்வதிப்பார், நம்மை அவர் பலப்படுத்துவார் என்கிற செய்தியைத்தான் முக்கியமான ஒரு செய்தியாக நேற்று நம்ம பார்த்தோம். அன்புமிக்கவர்களே, இந்த நோன்பு என்பது எல்லா மதத்தினருக்கும் ஒரு முக்கியமான ஒழுங்காக இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ரமலான் மாதத்தில் வந்து அவர்கள் நோன்பு இருப்பார்கள். நம்முடைய இந்து சகோதரர்கள் மார்கழி மாதத்தில் நோன்பு இருப்பார்கள். கிறிஸ்தவர்களுக்கு இந்த தவக்காலத்தில் நாற்பது நாட்கள் நம்ம நோன்பு இருக்கிறோம். நோன்பு இருத்தல் என்பது நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் வருத்தி இந்த சிறிய ஒருத்தல் முயற்சி மூலமாக இறைவனுக்கு மகிமை சேர்ப்பதையும், அதே நேரத்தில் இந்த ஒருத்தல் முயற்சிகளால் நம்முடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருக்கிற அன்புறவை பலப்படுத்தவும் தான் இந்த அழகான முயற்சியை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நோன்பை பற்றின பல்வேறு கருத்துகள் இருந்தாலும் இந்த தவக்காலத்தில் நம்முடைய நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இறைவன் விரும்புகிறார் என்பதைத்தான் உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சின்ன நிகழ்வு ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதாவது இரண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், இருவருமே பக்தியானவர்கள், விசுவாசமானவர்கள். அதில் ஒருவர் பூ விற்பனை செய்பவர், ஒருவர் ஆசிரியர் பணி செய்பவர். பூ விற்பனை செய்பவர் தன்னுடைய வியாபாரத்திற்காக அந்த பூக்கடையில் அமர்ந்திருப்பார். அதே நேரத்தில் இந்த ஆசிரியர் பணி செய்பவர் அந்த பூக்கடை வழியாக ஆலயத்திற்கு செல்வது வழக்கம். அன்புமிக்கவர்களே, இருவரும் சந்தித்துக் கொள்கிற நேரத்தில் இந்த பூ விற்பவர், ஐயோ என்னுடைய வியாபாரம் காரணமாக நான் கோயிலுக்கு வர முடியவில்லை, திருப்பலியில் பங்கு பெற முடியவில்லையே அப்படி என்று வருத்தத்தோடு தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துவாராம். அந்த ஆசிரியர், ஆயிரம் தான் இருந்தாலும் நீ கடவுளை இப்படி ஒதுக்கிட்டு வியாபாரத்தில் கவனம் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆலயத்துக்கு சென்று விடுவாராம். அன்புமிக்கவர்களே, இந்த பூ வியாபாரம் செய்பவருக்கு அது மட்டும்தான் ஆதாரம், அதை விட்டு அவர் வழி கிடையாது தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு. இப்படியாக அவர்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் தினமும் இந்த பூ விற்பவர் அந்த ஐந்தரை மணி ஆரம்பித்தால், ஐயோ திருப்பலி தொடங்கியிருக்குமே, திருப்பலிக்கு போக முடியலையே, கடவுள் என்னை ஏற்றுப்பாரா அல்லது கடவுள் என்னை மன்னிப்பாரா, எனக்கு வேற வழி தெரியலையே அப்படி என்று பூ வியாபாரம் செய்கிற நேரமெல்லாம் திருப்பலியை பற்றியும் இறைவனை பற்றியுமே அவர் யோசித்து கொண்டிருப்பாராம். ஆனால் தினமும் திருப்பலிக்கு தவறாமல் செல்லும் அந்த ஆசிரியர் அங்கே தேவாலயத்தில் அமர்ந்து கொண்டு, என்ன மனுஷன் இவன், இவன்லாம் என்ன கிறிஸ்தவன், கோயிலுக்கு வராமல் அங்கே உட்காந்து பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அல்லது வந்து வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கான், பணம் சேர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறான் என்று திருப்பலியில நாட்டம் கொள்ளாமல், திருப்பலியில கவனம் செலுத்தாமல் அவர் பூ வியாபாரம் செய்கிற தன்னுடைய நண்பரை பற்றியே நினைத்து கொண்டிருப்பாராம். அன்பு மிக்கவர்களே, இறைவன் இந்த ஆசிரியர் கனவுல தோன்றி, அன்பு நண்பரே, நீங்கள் தினமும் தேவாலயத்திற்கு வருகிறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளம் பூ வியாபாரம் செய்கிற உங்களுடைய நண்பரிடத்துல தான் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய நண்பன் பூ வியாபாரம் தான் செய்கிறார், அவர் இதயம் முழுவதும் என்னுடைய ஆலயத்தில் நிரம்பி இருக்கிறது, அவருடைய அந்த எளிய உள்ளமே எனக்கு ஏற்றதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, நோன்பு என்று சொன்ன உடனேயே இறைச்சியை தவிர்த்தல் அல்லது மதுபானங்களை தவிர்த்தல் அல்லது உடல் ஒருத்தல் முயற்சிகளை நம்ம செய்தல் அப்படி என்று உடல் ரீதியான வெளிப்புறமான ஒரு சில நோன்புகளை இருந்து இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக நாம் மாறிவிடுவோம் அப்படி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முதல் வாசகத்தில் உண்மையான நோன்பு எது, பொய்யான நோன்பு எது என்பதை இறைவன் எசாயா மூலமாக மிக தெளிவாக சொல்லுகிறார். அதாவது, நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தை நாடுகிறீர்கள், உங்கள் வேலையால் அனைவரையும் ஒடுக்குகிறீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இது போன்ற உண்ணா நோன்பையா நான் விரும்புகிறேன் அப்படி என்று சொல்லி என்ன உண்மையான நோன்பு என்பதையும் இறைவன் இங்கே தெளிவாக சொல்லுகிறார். அதாவது, கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலையை செய்து அனுப்பவும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் விரும்புகிற உண்மையான நோன்பு அப்படி என்று சொல்லி, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லாமல் இருக்கும் வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும் பொழுது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் மட்டுமே உண்மையான நோன்பு என்பதை இறைவன் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, உண்மையான நோன்பு என்பது வெறும் வெளி அடையாளங்களை கொண்டதாக மட்டுமல்ல, உள்ளத்தில் அன்பு நிறைந்தவர்களாக வாழ்வதாலும், உள்ளத்தில் இரக்கம் நிறைந்தவர்களாக வாழ்வதாலும், உள்ளத்தில் விட்டு கொடுப்பவர்களாக வாழ்வதாலும், உள்ளத்தளவில் பிறருக்கு பணி செய்து வாழ்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்பவர்களாகவும் இருக்கிற பொழுதுதான் உண்மையான நோன்பாக அது மாறுகிறது. இந்த வகையான நோன்பே இறைவனுக்கு ஏற்புடைய நோன்பு என்பதை உணர்ந்து கொண்டு இந்த தவக்காலம் முழுவதும் இரக்கம் நிறைந்தவர்களாய், அன்பு நிறைந்தவர்களாய், பரிவு நிறைந்தவர்களாய் வாழ்ந்து உண்மையான நோன்பை கடைபிடிப்போம். இறைவனின் அருள் ஆசிரியரை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.